ஒரு ரேஷன் கார்டில் வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து முகவரி வந்து எப்படி மாற்றுறதுனா பார்க்க போறோம். ஓகேவா? முகவரி மாற்றத்துக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரேஷன் அட்டையில் கொடுத்த ஃபோனும் அந்த ஃபோனுக்கு வந்து ஓடிபி வரதுனால அந்த ஃபோனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு. ஓகேவா? உங்களுடைய ஆதார் கார்டு வந்து அந்த அட்ரஸில் இருந்தது அப்படின்னா அந்த ஆதார் கார்டை மட்டும் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி போட்டுக்கலாம். இல்லை சார் எனக்கு ஆதார் கார்டு இல்லை, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய வீட்டு ரசீது. ஓகேவா? இல்லை வீட்டு ரசீது இல்லை கரண்ட் பில்லு உங்களுடைய சர்வீஸ் பேரில், ஏன்னா அந்த பேரில் யார் பேரில் இருக்கோ அது வந்து ஒரிஜினல் இருந்தது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அட்ரஸ் மாற்றுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் ஒன்று வரும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே பண்ணி தருவாங்க. சரிங்களா? சரிங்க சார், நான் அதே அட்ரஸ்லேயே இருக்கேன், எனக்கு வந்து கடை மட்டும் மாற்றணும். ஓகேவா? கடை எண் மட்டும் மாற்றணும். ஏன்னா நான் வேற இதில் இருக்குது, என்னோட இதில் இல்லாமல் வேற பக்கத்தில் இருக்க இதில் கடைக்கு போயிடுச்சு, எனக்கு அந்த கடை எண் மாற்றணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் அட்ரஸ் தான் மாற்றணும். ஓகேவா? உங்களுடைய அட்ரஸை மாற்றிட்டு அதுக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் கொடுக்கும்போது இந்த கடையும் மாற்றித்தாங்க இந்த அட்ரஸுக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து மென்ஷன் பண்ணி எந்த கடையோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க சார், இது எப்படி அட்ரஸ் மாற்றுறதா நான் காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சைட் வந்து ஓப்பன் பண்ணிடுறோம். டிஎன்பிடிசி வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து மின்னணு அட்டை சேவையில் வந்து வந்தீங்கன்னா முகவரி மாற்றம்னு இருக்கும். ஓகேவா? அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களோட ரேஷன் கார்டில் எந்த நம்பர் கொடுத்துறீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணீங்க. அந்த மொபைல் கையில் வச்சுக்கீங்க, ஏன்னா அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். ஓகேங்களா? இப்போ அந்த நம்பரை டைப் பண்ணிட்டேன். அது கீழே வந்தீங்கன்னா கேப்சர் கோடு கேட்கும். அந்த கேப்சர் கோடும் கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்றத கிளிக் பண்ண அப்படின்னா உங்களுக்கு வந்து மொபைலுக்கு வந்து ஓடிபி வரும். ஓகேங்களா? அது எத்தனை டிஜிட்டல் வரும்னா ஏழு டிஜிட்டல் நம்பர் வரும். அந்த ஏழு டிஜிட்டல் நம்பர் வந்து நீங்கள் போடுங்க. அது முந்நூறு செகண்டுக்குள்ளே தான். ஓகேவா? முந்நூறு வினாடிக்குள்ள. ஓகேவா? பார்த்துங்க. பார்த்துட்டு பதிவு செய்யு கொடுத்தேனே லாகின் ஆயிடுச்சு. ஓகேங்களா? கார்டு வந்து லாகின் ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்து அட்ரஸை மாற்ற போறீங்க. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி இருக்கிற அட்டை அட்ரஸ் கீழே வந்து புதிய முகவரின்னு இருக்கு. ஓகேவா? அந்த புதிய முகவரியில் வந்து ஆல்ரெடி அதே அட்ரஸ் இருக்குன்னா அதே அட்ரஸை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்க. இல்லை சார் நான் வேற அட்ரஸ்ல இருக்கேன் அப்படின்னா அந்த ஆதார் கார்டில் நீங்கள் என்ன வச்சிருக்கீங்களோ அந்த ப்ரூஃபுக்கு ஏற்ற மாதிரி அந்த அட்ரஸை மாற்றிங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஃபர்ஸ்ட் அட்ரஸில் வந்து டோர் நம்பரு, ரெண்டாவது உங்களுடைய ஸ்ட்ரீட்டு, அடுத்து உங்களுடைய ஊர், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, உங்களுடைய வில்லேஜ் என்னவோ அதை செலக்ட் பண்ணி. ஓகேவா? செலக்ட் பண்ணோடனே கீழே வந்தீங்கன்னா தமிழில் இருக்கும். தமிழ்லையும் என்ட்ரு பண்ணணும். ஓகேங்களா? அந்த அஞ்சல் குறியீடுன்னு இருக்குது, அதுலேயும் ஃபில்லப் பண்ணணும். நான் அதை ஃபில்லப் பண்ண விட்டு இருங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது தமிழில் இப்போ நாற்பத்தி ஒன்று போட்டேன். முகவரி வரிசையில் ரெண்டில் வந்து மாரியம்மன் கோயில் தெரிந்த இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் போட்டேன். அதேமாதிரி மூணாவதுலேயும் வந்து என்ன இருக்கோ அதை வந்து இங்கிலீஷில் இருக்கிறது தமிழில், மேலே வந்து இங்கிலீஷில் கீழே தமிழில், ரெண்டுத்தையுமே கரெக்டாக மென்ஷன் பண்ணிங்க. மாவட்டம், வட்டம், கிராமம் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணோடனே ஆவணம் இதில் வந்து கிளிக் பண்ணுங்க. அதில் கிளிக் பண்ணி அப்படின்னா என்னென்ன கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, எரிவாயு நுகர்வு அட்டை, வா வரி வீட்டு ரசீது, வாடகை ஒப்பந்தம், குடி மற்றும் வாரிய ஒதுக்கீடு, வீடு ஆவணங்கள், மின்சார விதி, தொலைபேசி ரசீது, வங்கி பாஸ்புக்கு, பாஸ்போர்ட்டு, ஓட்டுநர் ஐடி, பான் கார்டு, இது எல்லாமே. ஓகேவா? நான் ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னா ஆதார் கார்டு கொடுங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஆதார் கார்டு மட்டும் கொடுத்தாலும் போகலாம். ஆதார் கார்டு அட்ரஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டு ரசீதோ இல்லை இபி பில்லே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஆதார் கார்டு கொடுத்து பதிவு சேற்றன்னு கொடுக்குறேன். பதிவேற்றன்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மின்னஞ்சல் வந்து போடல, அந்த பின்கோடு வந்து என்டர் பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக பார்த்துங்க. மேலே இங்கிலீஷில் கீழே தமிழில் கரெக்டாக இது பண்ணிட்டு என்ன டாக்குமெண்ட்டோ அதை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிட்டு அந்த பதிவேற்று அப்படின்றத கிளிக் பண்ண அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட் வந்து அப்லோட் ஆகிடும். இது வந்து எவ்வளோ கேப்புக்குள்ள இருக்குன்னா ஒரு எம்பிக்குள்ள இருக்கலாம். ஓகே, ஃபைல் வந்து ஒரு எம்பிக்குள்ள இருக்கலாம். பிடிஎஃப், ஜேபிஜி ரெண்டுமே சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? கரெக்டாக இது பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உறுதிப்படுத்தல வந்து டிக் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு குறிப்பு எண் வந்து காமிக்கும். இந்த குறிப்பு எண்ணை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க, இல்லை காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணிட்டு முன்பக்கம் செல் அப்படின்றது இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்கில் வந்துடும். பேக்கில் வந்தோடனே நீங்கள் அந்த ரிசிப்ட் வந்து டவுன்லோட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணால் அந்த ஹோம் பேஜுக்கு வந்துச்சுன்னா ஹோம் பேஜுக்கு வந்தோடனே கீழே ஸ்கொயர் வந்துட்டாங்க. ஸ்கொயர் பண்ணுறதுன்னா கீழே அட்டை தொடர்பான சேவை நிலை அறின்னு இருக்குல்ல, மின்னணு தொடர்பில், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குறிப்பு எண் கேட்கும். நீங்கள் காப்பி பண்ணீங்களா அந்த குறிப்பு எண் இதில் என்டர் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் விண்ணப்ப பதிவிறக்கம்னு இருக்கு பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணினா தமிழில் வரும் படிவம். இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா டவுன்லோட் அப்ளிகேஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? ரெண்டுத்துல தமிழில் இங்கிலீஷில் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காமிக்கும். நீங்கள் பதிவு பண்ணது வந்துருச்சு. அடுத்தது ஆவண சரிபார்ப்பு, அடுத்து துறை துறை சரிபார்ப்பு, கோரிக்கை அனுமதி நிலையம். ஓகே, இன்னும் மூணு இருக்குது. அந்த மூணு ப்ராசஸ் முடிக்கணும். அதனால் அந்த ரிசிப்ட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் பிரிண்ட் போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அவங்க ஓகே பண்ணாங்க. ஓகேவா? கடை மாற்றம் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லி கடை மாற்றம்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஓகே பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தமிழ் டெக்னாலஜி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.